ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த தை மாதத்துல என்னென்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போறீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன மாதிரி விஷயங்கள் முக்கியமாக தவிர்த்து கொள்ளணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும், மேலும் ஏதாவது கெட்ட விஷயம்லாம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதிலிருந்து விடுபட என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காமாட்சி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்க இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது கண்டிப்பா நீங்க என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக வைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய ராசிநாதன் உச்சத்தில் இருப்பதால் பலவிதமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் என்ன மாதிரியான நற்பலன்கள் எல்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் பத்தாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய தொழில் கிரகமாக திகழும் காலபுருஷனுக்கு ஐந்தாவது குணமுடையமாக உங்களுடைய ராசிக்கு யோகத்தை தரக்கூடிய சூரிய பகவான் இப்பொழுது உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல வீற்றிருக்காரு. மேலும் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இட இடத்துல வந்து சூரியன் இருப்பது அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட ராசியினருக்கு தெய்வ கடாட்சத்தையும் இறைவனுடைய அனுகூலத்தையும் சிவ கடாட்சத்தையும் பரிபூரணமான வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த தை மாதம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மூன்றாவது இடத்துல சூரியனும் புதனும் இருப்பது உங்களுக்கு மனதுக்குள்ளே இருக்கும் குழப்பங்களை விலக்கி தெளிவு பிறக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் யாரிடம் என்ன பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று திட்டவட்டமாக முடிவெடுப்பீங்க. அந்த முடிவுகள் கூட உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மூன்றாவது இடத்துல சூரியன் இருப்பதால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களை விட வயதில் குறைவாக இருப்பவங்க மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக ஆதாயம் கிடைக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு விருத்திகள் உண்டாகும். குறிப்பாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, தொழிற்சாலைகள், இயந்திர தொடர்பான வேலை செய்பவர்களுக்கு நல்ல வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தொழிலில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இன்னும் சிலருக்கு கண், காது, மூக்கு துவாரங்கள் தொடர்பான வியாதிகள் உண்டாகக்கூடும். அஜீரண கோளாறு, குடல் வியாதிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நிறைய பேருக்கு தொழிலை மாற்றுவது, வேறு இடத்திற்கு வேலைக்கு செல்வது போன்ற மாற்றங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய ஊர்களில் புதிய மக்களோடு பணியாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட போகுது. மேலும் அனுகூலமான காலமாக உங்களுக்கு இந்த தை மாதம் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டமதபதி மூன்றாவது இடத்துல மறைவதால் கேட்டதால அனைத்துமே கிடைக்கும். தொட்டது துவங்கும், நினைத்தது நடக்கும். அறிவை சார்ந்த வேலை செய்பவர்களுக்கு தைரிய வீரிய நிறைய விதமான விலைகள் நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மேலும் நான்காவது இடத்துல சனி பகவான் சூரியனுக்கு இரண்டாவது இடத்துல அமர்ந்திருப்பதால உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, வீடு பணிகள், வீடு மாறுதல், வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குவது போன்ற நன்மைகள் ஏற்பட போகுது. சில குடும்பங்களில் வயதான தாய்மார்கள் இருந்தால் கால் கை வலி ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கும். மேலும் மருத்துவரை பார்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் வாத வியாதிகளின் மூலமாக தேவையற்ற மன விஷயமான, அதாவது மன பாரங்கள் அனைத்துமே பிரச்சனையை தரக்கூடிய ஒரு விதமாக அமையக்கூடும். ஏழாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஐந்தாவது பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதால வீட்டுக்குள் கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்கிடையே மாற்றம், சந்தோஷம், முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் தாங்கள் பெற்றிருக்கக்கூடிய பிள்ளைகள் வாயிலாக வரும் சந்தோஷம், பிள்ளைகளுக்கு அலங்காரம் செய்வது, முதலீடுகளை கொடுப்பது போன்ற செய்கைகளில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. மேலும் ராசிநாதன் எட்டாவது இடத்துல அமர்ந்து இரண்டாவது இடத்தை பார்ப்பதால் என்ன மாதிரியான மாற்றத்தை உங்களுடைய ராசிநாதன் இந்த தை மாதத்தில் கொடுப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, பண வரவுகள் உண்டாகும். கடன் பட்டாவது காரியத்தை பரிபூரணமாக முடிப்பீங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை செய்து பெயர் புகழை தக்க வைத்துக் கொள்வீங்க. பள்ளி மாணவர்களுக்கு, விளையாட்டு துறையில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த தை மாதமானது விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக கண்டிப்பாக இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்களில் தரிசனம் செய்வது நல்ல பலன்களை உங்களுக்கு உருவாக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்துமே மிக எளிதாக வெற்றி அடைய செய்யும். எதிர்பார்த்த பண வரவு கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது.
குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் கிடைக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. திருமண முயற்சிகள் ஏதாவது எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் சாதகமான பலன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. தந்தையோடு இருந்து வந்த மோதல்கள் நீங்கி சுமூகமான நிலைகள் ஏற்படும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்வீங்க. இன்னும் சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். இதுவரை இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். இரவு நேரங்களில் தொலைதூர பயணத்தை மேற்கொள்வது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அது குறிப்பிட்டு இந்த தை மாதத்திற்கு மட்டும் தவிர்த்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அலுவலகத்தில் உற்சாககரமான சூழ்நிலையை காணப்படும். பணிகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைக்கு உரிய அங்கீகாரம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. எதிர்பார்த்த சலுகைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் பலரால் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்ததை விடவும் விற்பனை அப்படிங்கிறது லாபமும் அதிகமாகவே உங்களுக்கு கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் புதிய முயற்சியில் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதனால் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலுமே தாராளமாக நீங்கள் இறங்கி செய்யலாம். அந்த அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறது உங்களை நாடி வருங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய விருச்சிக ராசி பெண்களுக்கு இந்த தை மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பெண்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்க வாங்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பலவிதமான வகையில் அனுகூலமான மாதமாக இந்த தை மாதம் கண்டிப்பாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு சாதகமான நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி எட்டு மற்றும் பிப்ரவரி மூன்று, ஆறு, பன்னிரெண்டு. சந்திராஷ்டம நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினான்கு இரவு வரை, பிப்ரவரி எட்டு இரவு முதல் ஒன்பது பத்து இரவு வரை. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று ஒன்பது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் எந்த கடவுளை வழிபாடு வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மற்றும் விநாயகர் பெருமான். மேலும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்வது உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் கந்த சஷ்டியை கூட சேர்ந்து பாராயணம் செய்தால் நல்லது. மேலும் வெள்ளிக்கிழமை அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து விரதம் இருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொடர்ச்சியாக ஏதாவது பிரச்சனை இருந்துட்டு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் அனைத்துமே கண்டிப்பாக தீரும். ஸோ நம்பிக்கையோட முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையும் விநாயகர் பெருமானுக்கு வெள்ளிக்கிழமையும் விரதம் இருந்து பாருங்கள். நல்ல பலனே அந்த இரு கடவுளுமே கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த தை மாதம் முழுக்க என்னென்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, ஆக மொத்தத்தில் இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைய போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, காமாட்சி அம்மனை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் காமாட்சி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.